இதுக்கு ஒரு அரசியல் சாயம் பூசுவாங்க. இப்போ இல்லை விஜய் மேலே வழக்கு போட்டாலோ, புஸ்ஸி ஆனந்த் அரெஸ்ட் பண்ணாலோ, இவர் எது எந்த யார் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதுக்கு ஒரு வேறு மாதிரி கலரிங் போயிட்டுருக்கும். அண்ணாமலை ஒன்று சொல்லுவார், எடப்பாடி ஒன்று சொல்லுவார், விஜய் டக்குன்னு ஒரு வீடியோ போடுவார். இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். அதனால தான் கோர்ட் ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கு. அந்த கேரவன் சொல்கிறாங்களே, அந்த பஸ் இருக்குல்ல, விஜய் டிராவல் பண்ண அந்த பஸ், பரப்புரைக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த பஸ்ஸை வந்து பஸ்ஸு சுற்றி மொத்தம் 6 இடங்கள்ல CCTV கேமராஸ் இருக்கும் போல இருக்கு.
ஆமா.
அப்படி இருந்தும் ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. பஸ்ஸு வந்து பக்கத்தில் வந்து டூ வீலர் விழுந்தது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ வந்து கரூரில் நடந்தது சம்மந்தமாக அதை கண்டிப்பாக இந்த 6 கேமராஸ்லையும் கண்டிப்பாக பதிவான தகவல்களை கேட்டிருக்கிறாங்க. தவிர்க்க முடியாது. இதை வந்து விஜய் முடியாது மாட்டேன்லாம் சொல்ல முடியாது. என்ன செய்ய போறார் விஜய், என்ன செய்ய முடியும்? இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ அவர் நினைச்சா கூட இப்போ கரூருக்கு வர முடியாது. 2 மாவட்ட செயலாளர் உள்ளே இருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் எஸ்கேப்பு, அதை அவரு லைம்லைட்டுக்கு வர முடியாது.
ம். ம்.
இப்படி ஒரு சூழ்நிலையில கடுமையான நெருக்கடியில் இருக்கிறதுனால என்ன பண்ண போறாங்க? யாராவது உதவி செய்தால்தான் விஜய் தப்பிப்பார் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால பிஜேபி பயன்படுத்திக்க ட்ரை பண்ணி. ஒரு முக்கியமான ஜோசியர், திரையுலகத்திலிருந்து ஒரு முக்கியமான ஜோசியர் சொன்னார், 6ஆம் தேதி வரைக்கும் கடுமையான உங்களுக்கு வந்து நேரம் சரியில்லை, நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து தள்ளி வைக்கலாமே, 20ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரைக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். அட்வைஸ் பண்ணார். இவர் கேட்கவே இல்லை அப்படின்னு Aadhav Arjuna ஒருத்தர் சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு.
ம்ஹ்ம். ம்.
கொஞ்சம் அட்வைஸ் பண்ணிக்கலாம், 6ஆம் தேதி வரைக்கும் நம்ம இருக்கலாம்னு சொன்னோம் அப்படின்னு. ஆனால் நல்லா பார்த்தீங்கன்னா விஜயோடைய ஈகோ தான் அவருக்கு இன்னைக்கு இவ்வளோ பெரிய மைனஸ். டிசம்பர் 13ஆம் தேதி தான் கரூருக்கு வர வேண்டியவர். நாமக்கல் கரூர் வந்து அவர் வர வேண்டியது டிசம்பர் 13. நம்ம பலமுறை பேசணும். திமுக முப்பெரும் விழா கொண்டாடுச்சுங்கிறது அந்த ஒரு கோபத்தினாலையும் தன்னுடைய ஒரு ஒரு ஈகோவானாலையும், என்ன நீங்க இவங்க என்ன பெரிய மீட்டிங் போடுறது, நான் போறேன்டா மீட்டிங் அப்படின்னு சொல்லி வீம்புக்கு வந்ததோட விளைவு இன்னைக்கு என்ன ஆச்சு? இன்னைக்கு உங்களுடைய ஈகோவால 41 உயிர்களை வந்து நீங்க பலிகடா ஆக்கி விட்டீங்க விஜய்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News என்ற ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்.
சார், இந்த நேற்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் வழங்கிய அந்த அதிரடியான உத்தரவுகள், அதை தொடர்ந்து இந்த கடந்த 12 ஹார்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பல அதிரடி திருப்பங்கள், கைது செய்ய முற்பட போகிறது காவல்துறை, விரைவில் அவர்களை கைது செய்திடும் என்கிற தகவல்கள் ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்கிற அதே போல அதே நீதிமன்றம் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்றை நியமித்தது.
Asra Garg என்கிற ஒரு அதிகாரி தலைமையில. ஸோ அவங்களும் வந்து திரு விஜய் அவர்களுடைய கேரவனுடைய CCTVயை வந்து கேட்டிருப்பதாகவும் நமக்கு தகவல்லாம் வந்திருக்கு. இது இந்த இன்வெஸ்டிகேஷன் இந்த போகக்கூடிய அந்த ரூட்டை வந்து எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, நல்ல விஷயந்தான்னு சொல்லுவேன். என்ன காரணம்னா, நீங்கள் கரூர் தான், கரூர் டவுன் தான் எஃப்ஐஆர் இந்த சம்பவம்னு வச்சுக்கோங்களேன். நாமக்கல்ல நம்ம 2 இடங்கள்ல சேர்த்து இப்போ SIT விசாரிக்குது. இது முழுக்க முழுக்க ஏற்கனவே கடந்த பல சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் கூட இப்படி தான். நீங்கள் கோர்ட்டு வந்து ஒரு SITயை போட்டு அதை மானிட்டரி பண்ணி ஒவ்வொரு வாய்தாப்போ இன்னும் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிக்குவாங்க. இது என்னென்னா, இதுக்கு ஒரு அரசியல் சாயம் பூசுவாங்க. இப்போ இல்லை விஜய் மேலே வழக்கு போட்டாலோ, புஸ்ஸி ஆனந்த் அரெஸ்ட் பண்ணாலோ, இவர் எது எந்த யார் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதுக்கு ஒரு வேறு மாதிரி கலரிங் போயிட்டுருக்கும். அண்ணாமலை ஒன்று சொல்லுவார், எடப்பாடி ஒன்று சொல்லுவார், என்ன விஜய் டக்குன்னு ஒரு வீடியோ போடுவார். இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். அதனால தான் கோர்ட் ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கு. ஒரு SITன்னு ஒரு ஒரு நேர்மையான ஒரு காவல்துறை அதிகாரி, அவர் தலைமையில் 2 எஸ்பிஸ், என்ன எஸ்பி அவங்க 2 பேருமே லேடிஸ் அவங்க. ஸோ பெண் எஸ்பிக்கள் தலைமையில் விசாரணை ஆரம்பிச்சிருச்சு. என்ன இன்னைக்கு காலை கூட ஒரு தகவல் என்னென்னா, ஒரு முக்கியமான இடங்கள், ஒரு முக்கியமான இடத்துல இருக்கார் யார், புஸ்ஸி ஆனந்து, ஒன்றை கார்னர் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொன்னாங்க.
ஓ.
ஆனால் அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சு, நேற்று இன்வெஸ்டிகேஷன் வந்து SITட்ட போயிட்டதுனால காவல்துறை கரூர் போலீஸார் வந்து ஆட்டோமேட்டிக்காக வைண்டப் பண்ணிக்குவாங்க. அவங்க ஒதுங்கிக்குவாங்கல்ல.
ம், ம்.
சிடி ஃபைல்ஸு எல்லாத்தையும் இன்றைக்கி கொண்டு போய் கொடுத்துட்டாங்க.
ம்.
ஸோ ஃபர்தராக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மதியானத்துக்கு மேலே முழுக்க முழுக்க ஃபுல் ஃப்ளெஜில் SIT ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுங்களேன்.
ஓ!
ஒரு டீம் வந்து அக்கரன்ஸ் பிளேஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, கரூர் டவுனு, அங்கே நடந்த சம்பவங்கள், அந்த விஷயம், அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாம் 2 எஸ்பி இருக்காங்க. அதனால் ஐஜி வந்து மானிட்டர் பண்ணிட்டு ஒரு சம்பவம் நடக்குது. அந்த அடிப்படையில் தான் இப்போ என்ன பண்ணிருக்கு, ஏற்கனவே கரூர் போலீஸ் என்ன பண்ணுச்சுன்னா முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த கேரவன் சொல்கிறாங்களே, அந்த பஸ் இருக்குல்ல, விஜய் ட்ராவல் பண்ண அந்த பஸ், பரப்புரைக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த பஸ்ஸை வந்து பஸ்ஸு சுற்றி மொத்தம் 6 இடங்கள்ல CCTV கேமராஸ் இருக்கும் போல் இருக்கு.
ஓ! 6 CCTV ஒரு பஸ்ஸுக்கு.
அந்த ஆமாம், அந்த 6 இடங்கள்ல அப்படி இருந்தும் ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. பஸ்ஸு வந்து பக்கத்தில் வந்து டூ வீலர் விழுந்தது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ வந்து கரூரில் நடந்தது சம்மந்தமாக அதை கண்டிப்பாக அந்த 6 கேமராஸ்லையும் கண்டிப்பாக பதிவான தகவல்களை கேட்டிருக்கிறாங்க. தவிர்க்க முடியாது. இதை வந்து விஜய் முடியாது மாட்டேன்லாம் சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை கேட்டிருக்கிறாங்க, கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஆக்சுவலாக அது சிப்பு தானே, இந்த நாள் இத்தனை நாள் வரைக்கும் இது ஒன்றும் அவங்களால அழிக்கலாம் முடியாது, இது யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வேறு ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதான்னு பார்க்குறாங்க, அவ்வளோதான். ஏன்னா அவர் சொன்ன சதி மாதிரி ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அவங்கள்ட்ட அந்த அந்த ஃபுட்டேஜஸை வச்சுக்கிட்டு அவங்க ஏதாவது ட்ராமா பண்ணணும் தவெக தரப்பு. நம்ம யார் இல்லை மற்ற நீங்கள் பார்த்தீங்கன்னா லைவு போலீஸார் இந்த இவங்கள்ட்டெல்லாம் இல்லாத ஃபுட்டேஜ் அந்த கேமராலேருந்து வேறு மாதிரி இருக்கும்ல. ஸோ அதை வச்சுக்கிட்டு எதாவது அரசியல் பண்ணக்கூடாது, அதை கொண்டாங்க எங்கள்கிட்ட சரண்டர் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்து விசாரிச்சுட்டு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அடிப்படையில் அதற்கான விஷயத்தை தான் SIT கேட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த நிலையில தான் நம்ம இவர் ஆதவ அர்ஜுன் அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.
ஆமா. ஏஎன்ஐ தொலைக்காட்சிக்கு மைக் போட்டு கேட்கும்போது மேற்கோட்னு.
பெரிய பெரிய லெவலில், ஆமாம், பெரிய, ஆமாம், பயங்கரமான ரெண்டு வார்த்தைனாலும் பயங்கரமான வார்த்தை சொல்லி ஃபோன் பேசிட்டு, ஆமாம், அப்படியே
ஃபோன் பேசிக்கிட்டே அதுவும். கேஷுவலா குடுக்குற மாதிரி இருக்கும்.
கடமை தவறாத வீரர் மாதிரி ஒரு ஒரு டிராமா பண்றாரு, அவர் டிராமா பண்றாருன்னு வச்சுக்கோங்க. அதனால பட் அவங்களுக்கு ஒரு நெருக்கடி, தவெகவுக்கு பெரிய நெருக்கடி, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. விஜய் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் ஆயிடுச்சு.
ம். ம்.
முதலையாவது என்ன பண்ணாரு, இவங்கெல்லாம் வெளியே இருப்பாங்க, அடுத்த ஸ்டேஜ் இருக்குன்னு பார்த்தாங்க. பட் இந்த வாய்ப்பு இல்லை. என்ன செய்ய போகுது, தவெகவுடைய எதிர்காலம் என்ன, விஜயோட எதிர்காலம் என்ன அப்படின்னு. இப்போ நம்மளுக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, ஆட்டோமேட்டிக்காக பிஜேபி அவர் கையில் எடுக்க ட்ரை பண்ணுது. இந்த நெருக்கடியை பயன்படுத்தி பிஜேபி எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எனக்கு பெரிய லெவலில் இப்போ இப்போதைக்கு சப்போர்ட் பண்ணலனா கூட நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகுதுன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, பிஜேபி ஓரமாக நின்றுட்டு ஏடிஎம்கேயோட ஃபஸ்ட்டு டைஅப் பண்ணுவாங்க ரெண்டு பேரையும். ஏற்கனவே இருந்துச்சுல டிடிவி வந்து பிஜேபியோட தான் கூட்டணி, எங்களோட கூட்டணி இல்லைன்னு எடப்பாடி சொல்லிகிட்டே இருந்தார்ல.
ம்.
அதிமுக கூட்டணியில் உள்ளவங்க இருக்கவங்க எங்களோட வருவாங்கன்னு சொன்னார்ல.
<laughs> ம். ம்.
அந்த மாதிரி இவர் என்ன பண்ணார், விஜய் அதிமுக கூட்டணி தானே ஒழிய ஒரு நேரடியாக பிஜேபியோட கூட்டணி கிடையாது அப்படின்னு ஒரு நெருக்கடியை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
ஏன்னா ரெண்டாம் கட்ட தலைவர்களும் தலைமறைவு, என்ன செய்ய போறார் விஜய், என்ன செய்ய முடியும்? இப்போ ஒண்ணுமே இல்லை. இப்போ அவர் நினைச்சா கூட இப்போ கரூருக்கு வர முடியாது. ரெண்டு மாவட்ட செயலாளர் உள்ள இருக்காங்க, புஸ்ஸி ஆனந்த் எஸ்கேப்பு, அதை அவரு லைம்லைட்டுக்கு வர முடியாது.
ம். ம்.
இப்படி ஒரு சூழ்நிலையில கடுமையான நெருக்கடியில் இருக்கிறதுனால என்ன பண்ண போறாங்க, யாராவது உதவி செய்தால்தான் விஜய் தப்பிப்பார் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால பிஜேபி பயன்படுத்திக்க ட்ரை பண்ணி பார்க்குது.
இல்ல திமுகவும் இவங்கள கைது செய்ய நெருங்குறதுக்கு அதுதான் தயக்கமா இருக்கா? ஏன்னா, இப்ப நேற்றைய தினம் நான் பாலச்சந்திரன் IAS அவர்களிடம் ஒரு பேட்டி கண்டிருந்தேன்.
இல்லை இல்லை இல்லை
இன்றைய தினம் திரு காந்தராஜ் ஐயா எல்லாரும் என்ன ஒரு கருத்தை ஒரு கோர்வையா சொல்றாங்க அப்படின்னா, கிட்ட நெருங்குறதுக்கு கொஞ்சம் சில அரசியல் காரணங்கள் இருக்கு. நிச்சயமா பின்னணியில பிஜேபி இருக்கிறனால முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடுத்த எடுப்புல ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாரு.
இல்லை
பக்குவமா ஸ்டெப் பை ஸ்டெப் தான் போவாரு அப்படின்ற மாதிரி தான் பாலச்சந்திரன் சாரும் சொல்லியிருந்தாங்க.
இல்லை இல்லை, இந்த க்ரௌடு இருக்கே, ஒரு என்ன சொல்றது, அந்த க்ரௌடு வந்து ஒரு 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 வித்தியாசமான க்ரௌடாக இருக்குது. விஜய்கிட்ட இருக்கிற ஒரு க்ரௌடு. இப்பயுமே பார்த்தீங்கன்னா விஜய் தப்பே பண்ணலைங்கிற மாதிரியும் திமுக தான் தப்பு பண்ணுதுன்னு இன்னைக்கு இப்போ வரைக்கும் சமூக வலைதளங்கள்ல ஒரு கூட்டம் போட்டுட்டு இருக்கு பாருங்க. அதை என்ன நடந்துச்சுன்னு கூட தெரிஞ்சுக்க விரும்பலை அவங்க. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறப்போ நிதானமாக தான் நம்ம வந்து பக்குவமாக ஸ்டெப் பை ஸ்டெப் போனால் தான் நல்லாயிருக்கும்.
ம்.
எடுத்தம் கவுத்தோன்னு செஞ்சீங்கன்னா அரசியல் ரீதியாக திமுகவுக்கு பின்னாடி ஆயிடக்கூடாதுங்கிறது திமுக தெளிவாக இருக்குது. காரணம் என்னன்னா, ஒரு 3-4 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது, புரியுதுங்களா? நீங்கள் இது விஜய் மட்டுமே கிடையாது, இதை வச்சுக்கிட்டு பிஜேபியும் பாருங்க, எங்கேயுமே நடக்காத ஒரு பெரிய அதிசயம் நடந்தது வந்து என்னன்னா, பிஜேபியோடைய என்டிஏ எம்பி டீம் வருது இங்கே கரூருக்கு வந்து பார்த்துட்டு போகிறாங்க அவங்க.
ம். ம்.
சம்மந்தமே இல்லாமல் போயிட்டு தமிழக அரசுக்கு ரிப்போர்ட்டு கேட்குறாங்க, தமிழக அரசுக்கிட்ட ரிப்போர்ட்டு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வித்தியாசமாக நடக்குது. பிஜேபி ஒரு நெருக்கடியை கொடுக்குது திமுக, எந்த வகையிலையாவது நெருக்கடி கொடுக்கணும்னு ட்ரை பண்ணுது. இதுக்கு வந்து எடப்பாடியும் ஒத்து ஊதுறாரு, என்ன தப்பு பண்ணிட்டாருங்கிற மாதிரி எச் ராஜா கேட்குறாருங்க. அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாருன்னு கேட்குறாரு எச் ராஜா கேட்குறாரு.
ஹெச் ராஜா.
விஜய் ஜோசப் விஜய்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர், விஜய் சொல்லிக்கிட்டு இருந்த நம்மெல்லாம் விஜய்ன்னு சொல்றப்ப அவர் தான் ஜோசப் விஜய்னு ஆரம்பிச்சு எச் ராஜா இன்னைக்கு என்ன சொல்றாரு, என்ன அப்படி என்ன பெருசா தப்பு பண்ணிட்டாரு அவரு அப்படின்னு கேட்குறாரு.
எவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்ண ஜோசப் விஜய் அறிமுகப்படுத்தினாரு. ஆமா.
ஸோ பிஜேபி இதுலேருந்து நல்லா தெரியுது இல்லை, அரசியல் பண்ண பார்க்குது, விஜயை வச்சு அரசியல் பண்ண ட்ரை பண்ணுது.
ம்.
பட் எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு வந்து ஒரு பெரிய தயக்கம் இருக்கணும். என்ன காரணம்னா, விஜய் வந்து பிஜேபியோட லைட்டாக மறைமுகமான ஒரு கூட்டணி வைத்தால் கூட, இல்லை நெருங்கினா கூட மிகப்பெரிய பாதாளத்துக்கு போயிடுவாருன்னு அவருக்கு தெரியும், மிக நல்லாவே தெரியும், தெளிவாக தெரியும்னு வச்சுக்கோங்க. ஸோ அதனால் அவ்வளோ ஈஸியாக அவர் போக மாட்டார். அரசியல் விட்டே போனாலும் கூட போவார் வெளியே, கண்டிப்பாக பிஜேபியோட போக மாட்டார் அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. எனக்கு ஒரு நண்பர், அதாவது தாவேக்கால உள்ள ஆதவ அர்ஜுனுக்கு வேண்டிய ஒரு நண்பர் இந்த தகவலை சொல்கிறார். பிஜேபி ட்ரை பண்ணி பார்க்குது, ஈவன் தோ ஆதவ அர்ஜுன் கூட அதை வந்து சப்போர்ட் பண்ணாருங்கிறாங்க. இல்லை இல்லை, இப்போ இருக்க நிலைமைக்கு நம்ம வந்து பிஜேபியோடைய ஹெல்ப் நம்மளுக்கு தேவை, இல்லைன்னா திமுக நம்மளை நசுக்கிறோம் அப்படின்னு ஒரு ஒரு மாயை ஏற்படுத்தி அவரை வந்து தன்னுடைய வலைக்கு ட்ரை பண்ணி பார்க்குது பிஜேபி.
ம்.
அதுலேயும் ஒரு Aadhav Arjuna அதில் ஒரு பங்களிப்பாக இருக்காருன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் சுற்றி இருக்க எல்லாமே வேணாம் பாஸ், நீ போயிருங்க பாஸ், சரண்டர் ஆயிருங்க பாஸ், வேணாம் பாஸ், உங்களால் தேவையில்லாமல் எல்லாத்துக்கும் நெருக்கடி பாஸ் அப்படி இப்படின்னு சொல்ல சொல்ல என்ன ஒரு ஸ்டேஜில் சரி ரைட்டுன்னு போக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடும்ல. நல்ல நண்பர்கள் இல்லையே விஜய்க்கு, நல்ல நண்பர்கள் இல்லை, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை, யார் அட்வைஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல அது. அதனால ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்க விஜய் பிஜேபி தரப்புக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது ஆதவ அர்ஜுனுடைய அந்த நண்பர் இப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, ஒரு முக்கியமான ஜோசியர், திரையுலகத்துல இருந்து ஒரு முக்கியமான ஜோசியர் சொன்னார், 6ஆம் தேதி வரைக்கும் கடுமையான உங்களுக்கு வந்து நேரம் சரியில்லை, நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து தள்ளி வைக்கலாமே, 20ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரைக்கும்
ம்.
அப்படின்னு அவர் சொன்னார். அட்வைஸ் பண்ணார், இவர் கேட்கவே இல்லை அப்படின்னு ஆதவ அர்ஜுன் ஒருத்தர் சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு.
ம்ஹ்ம். ம்.
கொஞ்சம் அட்வைஸ் பண்ணிக்கலாம், 6ஆம் தேதி வரைக்கும் நம்ம இருக்கலாம்னு சொன்னோம் அப்படின்னு. ஆனால் நல்லா பார்த்தீங்கன்னா விஜயோடைய ஈகோ தான் அவருக்கு இன்னைக்கு இவ்வளோ பெரிய மைனஸ். காரணம் என்னன்னா, நல்லா பாருங்க, டிசம்பர் 13ஆம் தேதி தான் கரூருக்கு வர வேண்டியவர். நாமக்கல் கரூர் வந்து அவர் வர வேண்டியது டிசம்பர் 13. நம்ம பலமுறை பேசணும். திமுக முப்பெரும் விழா கொண்டாடுச்சுங்கிறது அந்த ஒரு கோபத்தினாலையும் தன்னுடைய ஒரு ஈகோவானாலையும், என்ன நீங்க இவங்க என்ன பெரிய மீட்டிங் போடுறது, நான் போறேன்டா மீட்டிங் அப்படின்னு சொல்லி வீம்புக்கு வந்ததோட விளைவு இன்னைக்கு என்ன ஆச்சு? இன்னைக்கு
இவ்வளோ பெரிய மரணங்கள்.
இவ்வளவு பெரிய பாதிப்பு உங்களுடைய ஈகோவால எதை பத்தியுமே ஒரு திட்டமிடாத ஒரு நிகழ்ச்சியை நடத்தி நீங்க 41 உயிர்களை வந்து நீங்க பலிகடா ஆக்கி விட்டீங்க விஜய். பாருங்க, அவங்களுக்கு நீங்க வெளியே கூட வந்து நின்று ஒரு ஆறுதல் கூட சொல்ல முடியாத ஒரு நிலையில நீங்க போயிட்டீங்கல்ல. அதனால ஒரு கடுமையான குழப்பத்துல தான் இருக்கு தவெகவும் சரி விஜயும் சரி. ஆமா,
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ மாண்புமிகு நீதியரசர் நேற்று தினம் பல அதிரடியான உத்தரவுகளுக்கு பிறகு தவெக கட்சியினர் எக்ஸ் தளத்திலும் சரி, சமூக வலைதளங்களிலும் சரி, நீதியரசருக்கு எதிராக அவதூறு பரப்புறாங்க. மாண்புமிகு நீதியரசர வந்து கொச்சைப்படுத்தி நம்ம ஓப்பனா சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வார்த்தைகள்லாம் வந்து எழுதக்கூடிய சம்பவங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம். பல பதிவுகள் அந்த மாரி பார்க்க முடியுது. இத வந்து எப்படி பார்க்கிறது? இன்னும் சொல்லப்போனா சற்று முன்பாக யூடியூபர் மாரிதாஸ் அவர்களும் நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவுக்கு வந்து எதிராக பேசியதால் தற்போது அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மாண்புமிகு நீதியரசரினுடைய ஏதேனும் அப்ஜெக்ஷன் இருந்தா நிச்சயமா நீங்க உச்சநீதிமன்றத்துக்கு உங்களுக்கு நீங்க ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கு சான்சஸ் இருக்கு. அவங்களுக்கு ஒரு வழி வேற வழி இருக்கு. நீங்க அத நாடலாம்.
கண்டிப்பா.
ஆனால் இப்படி ஒரு நீதிமன்றத்த வந்து அட்டாக் பண்றதுங்கிறது என்ன விதமான ஒரு அணுகுமுறை சார் இது?
இல்லை அதுதான் சொல்றேன், இது ஒரு தவறான ஒரு அணுகுமுறை. இது என்ன காரணம்னா, யாரா இருந்தாலும் நம்மளும் சாதாரண ஒரு நபராக தான் இருந்துட்டு தான் அவங்க அடுத்தடுத்த படிப்படியாக போய் இன்னைக்கு ஒரு நீதியரசராக போகிறாங்க. சாதாரண குடும்பம் தான். அவங்க கட்சியை சார்ந்தவங்களா இருக்கலாம், ஒரு ஜாதி சங்கத்தில் கூட சார்ந்திருக்கலாம், அவங்க குடும்பத்துல இருந்து யாரா இருந்திருக்கலாம், அவங்க அப்பாவாக இருந்திருக்கலாம், அவங்க அம்மா இருந்திருக்கலாம்.
புரியுதுங்களா? இல்லை அவங்க எந்த கட்சியினாலும் சார்ந்தவங்களாம் இருக்கலாம். பட் அவர் எப்படி இருக்கிறாருங்கிறதா மேட்ரு இல்லை. அவங்க அப்பா இது, அவங்க அம்மா இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் தான் இன்றைக்கும் ஒரு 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 கூட்டம் சொல்லிகிட்டு இருக்கு. சில நீதியரசர்களை வந்து அவங்களாம் ஆர்எஸ்எஸ் பின்புலம் உள்ளதை வந்தவங்கன்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் கிறிஸ்டினாக இருந்தாலும் அவர் சிறுபான்மை பிரிவு அப்படிங்கிறது, ஒருத்தர் முஸ்லீம்னா அவர் முஸ்லீம் சொல்லிக்கிறது, இப்படியே சொல்லிட்டு இருக்கலாம் முடியாது. சம்பவம் என்ன, அவங்க சொன்ன விஷயங்கள் நியாயமாக தரும் அப்படிதான் பேச முடியுது இல்லை நம்ம.
ஓகே.
இதில் வந்து கிட்டத்தட்ட நீதியரசருடைய நேற்றைய அவருடைய கருத்துக்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 80லேருந்து 85% மக்கள் அதை ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
உண்மைதான், நீதியரசர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் கரெக்ட். என்னங்க ஆக்சிடென்ட் ஆனால் அந்த பஸ்ஸை ஏன் இன்னும் சீஸ் பண்ணலன்னு கேட்டது தப்பா?
ம். ம்.
நீங்கள் திரும்பி ஓடிட்டீங்க. ஒரு வாரம் ஆச்சு, போன சனிக்கிழமை, இன்னைக்கு இந்த சனிக்கிழமை ஆயிடுச்சு. ஒரு வாரம் கிட்டத்தட்ட 8 நாள் ஆயிடுச்சு. நீங்கள் எட்டியே பார்க்கல, நீங்கள் போகல, இல்லை உங்கள் அடுத்த கட்ட தலைவர்கள் போல, உங்கள் நிர்வாகிகள் கூட போகல. என்ன உங்களுக்கு தலைமை பண்பு என்ன இருக்கு?
ம்.
கேட்டது என்ன தப்பு சொல்லுங்க பார்ப்போம்.
ஓகே.
ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாமே அவங்க கேட்டதுல எந்த தவறும் இல்லை. அதுக்கு ஒரு கூட்டம் வந்து அது கலர் சொல்லிட்டு இருக்கு, ஜாதி சொல்லும், கட்சி சொல்லும், அது பட் இது வந்து நியாயம் கிடையாது. அதான் சொல்றேன், பெரும்பான்மையான மக்களுடைய கருத்தை பிரதிபலித்தது தான் நீதியரசருடைய கருத்தாக இருக்கிறது. அதனால அவங்க சொல்றதெல்லாம் பெரிய சீரியஸாக எடுத்துக்க வேணாம்னு தான் நான் நினைக்கிறேன். அவ்வளோதான்.
நிச்சயமா சார். நம்முடைய தமிழ்நாடு காவல்துறையும் சரி, தொடர்ந்து அவர்களை வந்து தீவிர முயற்சியிலே அவர்களை கைது செய்யக்கூடிய விஷயத்துல வந்து ரொம்ப மும்முரமாக இருப்பதாகவும் சோர்சஸ் சொல்லிக் கொண்டிருக்கிறது. மற்றபுறம் Aadhav Arjuna அவர்கள் உத்தரகாண்டில் இருப்பதாகவும், காலையில் நம்ம அவர் ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்ததாகவும் நம்ம பார்த்தோம். என்ன அடுத்த கட்ட ஆக்ஷன்? அதே போல விஜய்க்கு இன்னும் கூடுதலான பாதுகாப்பு வழங்குவதும் மத்திய அரசு வந்து ஆலோசனை செய்து கொண்டிருப்பதாகவும்.
இல்லை இல்லைன்னு மறுத்துருச்சு தமிழக அரசு, இல்லை மத்திய அரசு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
ஒய் பிரிவு தான், இசட் கிடையாது, ஒய் பிரிவு பாதுகாப்பு தான், அதே தான் ஸ்டில் கண்டினியூஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஓகே. ம். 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 நிச்சயமா சார். பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவாக இருக்க போகிறது என்று. ரொம்ப நன்றி உங்கள் நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
நன்றி, thank you.